உலகமெங்கும் நாளுக்கு நாள் பலதரப்பட்ட காரணங்களால பல உயிர்கள் இந்த உலகை விட்டு பிரிந்து சென்று கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது நத்தார் தினத்தன்று ஒரு கொடூரமான விபத்தொன்று தமிழர் பகுதியில நடந்தேறி இருந்தது. குறிப்பாக கிளிநொச்சி பகுதியில அந்த குடும்பமாக ஏற்பட்ட அந்த விபத்திலே ஒரு மரணம் சம்பவ இடத்தன்றே நிகழ்ந்திருந்தது. இன்னொரு மரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது சிகிச்சைகளின் பின்னதாக சிகிச்சை பலனளிக்காமல் இன்னும் ஒரு மரணம் ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. குறிப்பிட்ட அந்த விடயம் பற்றிய விரிவான தகவல்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனையும் விட இன்னும் முக்கியமாக நான் சொல்ல போகின்ற விடயம் என்ன அப்படி என்றால், கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு மோசடி சம்பவம் குறித்து நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட மூவருக்கு எதிராக சிஐடியில வந்து முறைப்பாடு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட அந்த சம்பவம் தொடர்பாகவும் விரிவான தகவல்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயம் தொடர்பான விரிவான தகவலை பார்த்தோமானால், கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நத்தார் தினத்தன்று ஒரு குடும்பம், இரண்டு வயது குழந்தை மற்றும் ஆறு வயது குழந்தை என்று சொல்லி இரண்டு தங்களினுடைய பிள்ளைகளுடன் தாய் தந்தை என்று சொல்லி பெற்றோர்களாக நால்வரும் தங்களினுடைய மோட்டார் சைக்கிளிலே பயணம் செய்கின்றார்கள். பயணம் செய்து அந்த நாளுக்கு முன்னைய நாள்லையும் கூட, அதாவது இருபத்தி நான்காம் தேதியும் கூட அவர்கள் வந்து ஒரு சிறிய சுற்றுலா மாதிரியாக வெளியிலே சென்று நன்றாக அந்த நாளை சிறப்பாக செலவழித்து விட்டு மீண்டுமாக வீட்டுக்கு வருகின்றார்கள். அதே மாதிரியாக ஒரு நாளாகத்தான் நத்தார் தினமும் ஆரம்பிக்கின்றது. நத்தார் தினமும் இவ்வாறு இவர்கள் குடும்பமாக வெளியிலே சென்று அந்த நாளை கழிக்க சென்ற வேளையில அதன் பின்னராக நடைபெற்ற ஒரு விபத்து தான் டிப்பர் வாகனத்துடன் நடைபெற்ற விபத்து. இதை பற்றி நான் ஏற்கனவே நத்தார் தினத்தன்று நடைபெற்ற செய்தி என்று சொல்லி நான் உங்களுக்கு பதிவேற்றி இருப்பேன். அதிலேயும் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். இந்த காணொலியை புதிதாக பார்ப்பவர்களுக்காக அந்த ஆரம்ப விடயங்களையும் உங்களுக்கு சொல்கின்றேன். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த டிப்பர் வாகனத்துடன் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக சம்பவ இடத்திலேயே இரண்டு வயது குழந்தை வந்து விபத்து அன்றே உயிரிழக்கின்றது. அதன் பின்னராக ஏனைய மூவரும், அதாவது தாய் தந்தை மற்றும் அந்த ஆறு வயது குழந்தை என்று சொல்லி மூவருமாக தீவிரமான சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலைமையில தான் அந்த தாயார் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்றைய தினம் வைத்தியசாலையில உயிரிழந்திருக்கின்றார். ஆகவே இது இது இந்த ஒரு விடயம் என்பது அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒரு பாரிய ஒரு இழப்பாக இருக்கின்றது. அந்த குழந்தையினுடைய இறப்பிலே இருந்த அந்த விபத்து அதிர்ச்சி என்பதையும் தாண்டி குழந்தையினுடைய அந்த இறப்பிலே இருந்து மீண்டு வராத நிலைமையில மீண்டுமாக அந்த தாய் உயிரிழந்த உயிரிழந்திருப்பது என்பது நிச்சயமாக ஒரு பேரிழப்பாகத்தான் பார்க்க வேண்டும். அதே சமயம் அந்த விபத்து அன்று குறிப்பிட்ட அந்த சாரதி வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மது போதையில் இருந்தார் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியிலே இருந்த மக்கள் வந்து குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக அந்த வாகனம் கூட, டிப்பர் வாகனம் கூட விபத்துக்கு விபத்தை ஏற்படுத்தி பின்னதாக கிட்டத்தட்ட நூறு தொடக்கம் இருநூறு மீட்டர் தொலைவிலே வந்து இழுத்து சென்று வீதியை விட்டு விலகி இருந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. அதே சமயம் அந்த மோட்டார் வாகனத்தையும் கூட ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்துக்கு இழுத்தே சென்றிருக்கின்றது. ஆகவே இவ்வாறு ஒரு பாரிய ஒரு விபத்து நடந்ததுக்கு ஒரே ஒரே காரணம் தான் குறிப்பிட்ட அந்த சாரதி. ஆகவே இந்த ஒரு விடயம் வந்து தற்பொழுது இன்னமும் அந்த தந்தையும் மகளும் வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டுதான் வருகின்றார்கள். அவர்களும் இன்னும் வீடு திரும்பவில்லை. ஆகவே இப்படி ஒரு நிலைமைக்கு காரணம் ஒரு சாரதி, அதுவும் அவருடைய மது போதை தான் இதற்கு ஒரு காரணம் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அதை சற்று நாங்கள் நின்று சிந்தித்து நிதானமாக செயற்பட வேண்டிய ஒரு இடத்துல இருக்கின்றோம். காரணம், இன்றைக்கு நிறைய மரணங்கள் ஆரம்ப காலங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், இயற்கை சீற்றத்தினாலும் அல்லது இயற்கையாகவே நடைபெறக்கூடிய சில மரணங்களாகவும் இருக்கும். இதெல்லாத்தையும் தாண்டி ஒரு உலக நியதி என்பது வந்து எங்கெல்லாம் பலர் இறக்கின்றார்களோ அந்த மாதிரியாக உலகில் ஏதாவது ஒரு மூலையில வந்து சிலர் பிறப்பார்கள். அதே சமயம் சிலர் பிறக்கின்ற சமயத்திலே பலர் இறப்பார்கள். இவ்வாறு மாறி மாறி ஒரே விடயம் தான் இது ரெண்டுமே இவ்வாறு மாறி மாறி நடக்கக்கூடிய ஒரு நியதி தான். ஆனாலும் இந்த இறப்புகள் எல்லாமே எந்த ஒரு இடத்திலே பெரிய அளவிலே எங்களுக்கு மனதை கலங்க வைக்கின்றது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது இயற்கையாக நடக்கின்றது என்பதை தாண்டி மக்களினுடைய கவனக்குறைவினாலும் அவர்களினுடைய பழிவாங்குகின்ற தன்மையினாலும் ஒரு சில விடயங்கள், அதாவது இந்த மாதிரியான இறப்புகள் நடக்கின்ற போது அது இதை தவிர்க்கப்பட வேண்டியது ஒன்றாயிற்றே அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்ற ஒரு விடயம்தான் இருக்கின்றது. அதாவது இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், குறிப்பாக தமிழர் பகுதிகளிலையும் சரி பல காரணங்கள், குடும்ப வன்முறைகள்னால கணவன் மனைவியை தாக்குவது, மனைவி கணவனை தாக்குவது என்று சொல்லி இதனால் ஏற்படக்கூடிய மரணங்கள் என்று சொல்லி அண்மையிலையும் கூட ஒரு இளம் கர்ப்பிணி பெண்ணை வந்து அவருடைய கணவரே கொலை செய்திருக்கின்றார். இவ்வாறான சம்பவங்கள் என்பது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இதெல்லாம் மனிதனினுடைய ஒரு மூர்க்கத்தனத்தினால், ஒரு அதி கோபத்தினால வரக்கூடிய வெளிப்பாடுகள் தான். அதனையும் விட எப்பயோ நடந்த ஒரு விடயத்திற்காக தற்பொழுது பழி வாங்குவது, இந்த வாழ்வெட்டு கலாச்சாரம் என்று சொல்லியெல்லாம் தற்பொழுது அண்மை காலங்களாக அதிகமாகவே வளர்ந்து வரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே சமயம்தான் இந்த வீதி விபத்துக்கள் என்பது. நீங்கள் மது போதைக்கு அடிமையானவராக இருக்கின்றீர்கள் அல்லது மதுபானத்தை அருந்தி இருக்கின்றீர்கள் என்றால் அது உங்களுக்கே நன்றாக தெரியும். அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு அந்த வீதி வீதி சம்பந்தப்பட்ட சமிஞ்சைகளையோ அல்லது அது சம்பந்தப்பட்ட விதிகளையோ உங்களுக்கு கற்பிக்கின்ற சமயத்துல அதற்கான லைசன்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முன்னதாகவே நீங்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும், என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்கின்றதை பற்றி நிச்சயமாக உங்கள் அனைவருக்குமே கற்றுத் தந்திருப்பார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் அது தொடர்பாக தெரிந்து கொண்டும் பின்னர் எதற்காக மதுபானம் அருந்தினால் உங்களுடைய ஏனைய வேலைகளை பார்த்து அல்லது வீட்டிலே சென்று நித்திரை கொள்ளாமல் வீணாக ஒரு வாகனத்தை எடுத்து செலுத்தி இன்னொரு குடும்பத்தினை வந்து அவர்கள் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கையை அந்த நாளிலேயே சீர்குலைக்க வேண்டும் என்பதுதான் எங்களினுடைய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. தற்பொழுதும் கூட நிறைய நிறைய பேர் நீங்கள் வந்து பதிவிடலாம், செய்தியை மட்டும் சொல்லுங்கள், நிறைய வந்து நீங்கள் அலட்டி கொண்டு செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு இந்த ஒரு இந்த அனைத்து விடயங்களையும் நாங்கள் சற்றும் பேசாமல் அதனை தவிர்த்து தவிர்த்து விட்டு செல் செல்கின்றதுனாலதான் இப்படியான பாரிய அசம்பாவிதங்கள் வந்து சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. உங்களினுடைய ஒவ்வொரு வீட்டிலையும் நிச்சயமாக ஒரு லைசன்ஸை எடுத்துக்கொண்ட ஒரு சாரதி, அது அவருடைய சொந்த வாகனமாக இருக்கட்டும் அல்லாட்டி ஏதாவது ஒரு போக்குவரத்து வாகனமாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்றை செலுத்தக்கூடியவர் உங்களுடைய வீடுகளில் இருப்பார். அவருக்கு இந்த மதுபானம் அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கலாம். இதை நீங்கள் வீடுகளில் கதைக்காமல் இருப்பதனால் தான் இப்படியான சம்பவங்கள் வந்து நடக்கின்றது. ஏனென்றால் மதுபானம் அருந்துகின்றாரா உங்களுடைய மகனோ அல்லது கணவனோ யாரோ ஒருவர் வந்து இவ்வாறாக சாரதியாக இருக்கின்றார், ஆனால் அவர் மதுபானம் அருந்துகின்றார் என்று சொல்லி சொன்னால் அதே சமயம் அவருக்கு நீங்கள் வீடுகளிலே எடுத்து சொல்லி இருந்தாலும் கூட இப்படியான தவறுகளை குறைக்கலாம். ஆகவே வீணாக அலட்ட வேண்டாம் என்ப எனப்படுகின்ற அந்த ஒரு விடயத்தை முதலில் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பல விடயங்களை வீடுகளிலேயே பேசுவோமானால் நாங்கள் வந்து பொது வழியில் நடக்கக்கூடிய தப்புகளை குறைத்துக் கொள்ளலாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பருவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் சொன்னதில் ஏதாவது பிழை இருந்தால் அதனை சுட்டிக்காட்டுங்கள். நிச்சயமாக அதில் உண்மையிலேயே பிழை இருப்பின் நான் அதனை மாற்றிக்கொள்வதற்கு சற்றும் தயங்க மாட்டேன் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே சமயம் இரண்டாவது ஒரு விடயம் என்பதுதான் இந்த எழுநூற்றி ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு ஒரு மோசடி வழக்கு என்று கூட சொல்ல முடியும். ஒரு அந்த ஒரு விடயம் சம்பந்தமாக நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட இன்னும் மூவருக்கு எதிராக சிஐடியில வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது பற்றி பார்ப்போமானால் கொழும்பு கோட்டையில் கட்டப்பட்டு கைவிடப்பட்ட கிரிஷ் the one டிரான்ஸ்வொர்க்ஸ் கட்டிடத்துல வந்து ஐந்து வீடுகளை கொள்வனவு செய்திருக்கக்கூடிய வர்த்தகர் ஒருவர் தான் இந்த இந்த ஒரு முறைப்பாட்டினை வந்து மேற்கொண்டிருக்கின்றார். அவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த முறைப்பாட்டை நேற்றைய தினம் பதிவு செய்திருக்கின்றார். குறிப்பாக இந்த வீடுகளை கொள்வனவு செய்துள்ளமையில வந்து இடம்பெற்ற மோசடி தொடர்பில தான் இந்த ஒரு முறைப்பாடு இருக்கின்றது. அதிலே ஒன்று நாமல் ராஜபக்ஷவாக இருந்தால் அதற்கு இன்னொருவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த அரசாங்கத்துல நிதி குற்ற புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்த அப்போதைய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி வித்யாலங்க வைரவுக்கு எதிராகத்தான் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ரவி வித்யாலங்கார எனப்படுபவர் வந்து தன்னிடமிருந்து எழுநூற்றி ஐம்பது லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு அந்த தொகையை ஏமாற்றியதாகத்தான் அந்த வர்த்தகர் வந்து முறைப்பாட்டை கொடுத்திருக்கின்றார். அதே சமயம் இந்த முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் திலினி பியூமாலி உள்ளிட்டோரும் வந்து குறித்த சம்பவத்துடன் தொடர்பு அந்த இருவருக்குமே அந்த சம்பவத்துல தொடர்பு இருக்கிறதாக முறைப்பாட்டாளர் வந்து கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு முறைப்பாட்டுக்கு அமையவே இந்த ஒரு விடயம் தொடர்பாகவே ஏற்கனவே ஏழு வழக்குகளை தாக்கல் செய்திருக்கின்றதாகவும் அது மட்டுமல்லாமல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல பதினைந்து தடவைகள் வந்து முறைப்பாடு செய்திருக்கின்றதாகவும் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே நிச்சயமாக ஊழலுக்கு எதிரான அரசாங்கத்தை அமைப்போம் என்று சொல்லி நாளுக்கு நாள் ஒவ்வொரு நடவடிக்கைகள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த ஒரு முறைப்பாடு தொடர்பாகவும் நிச்சயமாக அரசாங்கம் ஒரு சரியான ஒரு விசாரணையை முன்னெடுப்பார்கள் என்று சொல்லி நம்புகின்றோம். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.